ஜெய்ஹிந்த்புரம் வீரகாளியம்மன் கோயில் திருவிழாவுக்கு வந்திருந்தாங்க. திருவிழாவுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஏகேஎஸ்னு ஒரு ஹோட்டல். வாங்க உள்ளே போய் ஒரு புடி பிடிப்போன்னு என் ஃப்ரெண்டோட உள்ளே போயிட்டாங்க. சுற்றி மெனுவை நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்போ என் ஃப்ரெண்டு கேட்டார், தம்பி என்னப்பா சாப்பிட்றேன்னு.
மெனுல இவ்வளோ ஐட்டம் இருக்கு. என்னது பரோட்டா பன்னெண்டு ரூபாவா? சின்னதா தான் இருக்கும். அண்ணே ஆளுக்கு ஒரு பரோட்டா. என்னது பன்னெண்டு ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய பரோட்டா இருக்கு? ஆனா நேத்து தான் நாங்க பதினஞ்சு ரூபாய்க்கு இத்தனை கூண்டு பரோட்டா சாப்பிட்டோமே. அப்ப நம்ம ரெண்டு சாப்பிடுவோம். போடுங்க போடுங்க, ஈரல் கிரேவி தானே.
பிச்சை போட்ட பரோட்டாவை ஈரல் கிரேவியோட அடித்து தும்சம் பண்ணிட்டு கண்ணாடி கழட்டி வச்சுட்டு இந்த மெனுவை ஒரு புடி பிடிக்கலாங்கும் போது என் ஃப்ரெண்டு சொன்னாப்புல சூப்பராக இருக்குன்னு சிக்கன் தம் பரோட்டா போட சொன்னோம். ரெண்டு முட்டையை உடைச்சி ஊற்றிட்டு அதில் பாருங்க சிக்கன் அது இது அப்படி இப்படின்னு போட்டு பிரட்டி எடுத்து கொண்டு வந்து இலையில வச்சாரு பாருங்க.
சிக்கன் தம் பரோட்டா, ஏகேஎஸ் பரோட்டா ஓகேஸா இருக்கே.
திருப்தியாக சாப்பிட்டுட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒன்று ஆர்டர் பண்ணாங்க. அவரும் சட்டியில் பொரிச்சு ஒரு தட்டு தட்டி தட்டில் கொட்டி மேலே வெங்காயமும் லெமனும் வச்சு கொண்டு வந்து வச்சாரு பாருங்க. சும்மா சும்மாலே கும்முன்னு இருந்துச்சுங்க. அடுத்து கால் தோசையும் மட்டன் சால்னாவும் அடித்து சாப்பிடும்போது சுற்றி உள்ளவங்க எதுவும் நினைப்பாங்கன்னு சொல்லி இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது, இல்லை இல்லை ஒரு நெய் ரோஸ்ட் ஒன்று போடுங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் நெய் ரோஸ்ட்டு போட்டு கொண்டு வந்தாங்க பாருங்க, செம்ம ரோஸ்ட் அது. முந்தானை முடிச்சு முருங்கைக்காய் சூப்பிட்டு கார சட்னியும் தேங்காய் சட்னியும் வச்சு ஒரு அடி அடிச்சோம் பாருங்க, சும்மா ஒரு புடி போதுங்கும் போது ஃபைனலா ஒரு இட்லி சாப்பிடுங்கன்னாங்க. இட்லியை பார்த்தேன் நான் என் நண்பரை பார்த்து, இப்பயும் ஜாஸ்மின் கிடைக்குதா? அதுக்கு என் நண்பர் இப்ப எப்படிங்க கிடைக்கும்னாரு. ஜாஸ்மின் இந்த சீசன்ல கிடைக்காது, ஆனா மல்லிகைப்பூ மாதிரி இட்லி கிடைக்குது, ரொம்ப சூப்பரா சாஃப்டா இருக்கு. என்னங்க இந்த ஏகேஎஸ் ஹோட்டல்ல விரல் சூப்பை வச்சுட்டாங்களே என்ன. அப்பா இன்னைக்கு செம்ம திருப்தி. திருப்தியா சாப்பிட்ருக்கேன். உங்களுக்கும் திருப்தியா சாப்பிடணும்னா ஜெயந்தபுரத்தில் உள்ள ஏகேஎஸ் ஹோட்டலில் வந்து சாப்பிடுங்க. வெளியூர்ல இருக்கீங்களா? கவலையே படாதீங்க, அவங்ககிட்ட டிராவல்ஸும் இருக்கு. ஃபோன் பண்ணா உங்களை கூப்பிட்டு வந்து சாப்பிட வைப்பாங்க. உண்மையிலே அருமையா இருக்கு, ரொம்ப திருப்தியா இருக்கு. ஏகேஎஸ் ஹோட்டல், பிரசித்தி பெற்ற வீரகாளி அம்மன் கோவில் அருகில், ஜெய்ஹிந்துபுரம், மதுரை.